வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். பச்சை துண்டு போட்டிருக்கின்ற போலி விவசாயிகள் என்று ஒரு கருத்தை முகஸ் கூறியிருக்கிறார். குடிமராமத்து திட்டம் என்கின்ற ஒரு அற்புதமான திட்டம். நீர்நிலைகள், அணைகள், குளம், குட்டை, ஏரி பகுதிகளில் இருக்கின்ற தூர்ந்து போன அந்த குளம் குட்டைகளை எல்லாம் தூர் வாரப்பட்டு அதனுடைய நீர்ப்பிடிப்பு பகுதி அதிகரிக்கப்பட்டு அதனுடைய நீர் கொள்ளளவு அதிகப்படுத்தப்பட்டு தூர்வாரப்பட்ட அந்த வண்டல் மண்ணெல்லாம் விவசாயிகள் தங்களுடைய நிலத்திற்கு இலவசமாக இயற்கை உரமாக பயன்படுத்திக் கொள்ள அனுமதி தந்தவர் எடப்பாடியார். அதே போல நீர்ப்பிடிப்புகள் அந்த பகுதிகளுடைய கொள்ளளவு அதிகரித்ததால் இன்றைக்கு நிலத்தடி நீர்மட்டமும் உயர்ந்துள்ளது என்று சொன்னால் விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி தந்தவர் எடப்பாடியார் என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.